உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டியது நீங்கள்தான் என்று காங்கிரஸ் எம்எல்ஏ செல்வ பெருந்தகைக்கு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி கொடுத்துள்ளார். ஒரிசாவில் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பேசியது சர்ச்சையாகியதை குறிப்பிட்டு பேசிய அவர், ஒடிசாவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை அதிகாரமில்லாத தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர் பின்வாசல் வழியாக கோலோச்சி கொண்டிருக்கிறார். அவரை குறிப்பிட்டு சொன்னதை ஒட்டுமொத்த தமிழர்களை சொன்னதாக புகுத்தி அதில் திருடர்கள் என்ற வார்த்தையை உருவகப்படுத்தி சொல்வது மிக தவறு. ஒடிசாவில் டிஜிபி மற்றும் அமைச்சர்களும் அவரை தான் போய் பார்க்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை மறைமுகமாக சொன்னதை வைத்து தமிழர்களை திருடர்கள் என்று பிரதமர் கூறியதாக பொய்களை பரப்புகின்றனர். இன்றைக்கு தமிழக மக்களிடம் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா மன்னிப்பு கோர வேண்டும், இல்லையெனில் கமலாலயத்தை முற்றுகையிடுவோம் என்கிறார் செல்வ பெருந்தகை. இலங்கையில் படுகொலை நடந்த பொழுது மத்தியில் காங்கிரசும் தமிழக ஆட்சியில் இருந்த திமுகவும் தமிழக மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்ட நம் பாரத பிரதமர் காசி தமிழ்ச்சங்கமம், காசி சௌராஷ்டிரா சங்கமம் மட்டுமல்லாமல் தேர்தல் அறிக்கையில் கூட தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடுவோம் என்று கூறியுள்ளார். ஆனால் தமிழக வளர்ச்சிக்கான ஏதாவது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இருக்கிறதா? சாம்பிச்சோடா தென்னிந்தியர்கள் கருப்பாக இருப்பார்கள் என்று கூறிய பொழுது அவர் தமிழர்களை குறிப்பிடவில்லை, நிலப்பரப்பை தான் கூறினார் என்று ஈவி கே எஸ் இளங்கோவன் கூறினார். ஆக உங்களுக்கு தேவை என்றால் தமிழர்கள் உரிமையை விட்டுக் கொடுப்பீர்கள். மேகதாதுவாக இருக்கட்டும், சிலந்தி அணையாக இருக்கட்டும், எல்லா உரிமையும் விட்டு கொடுத்து விட்டு பாரத பிரதமர் சொன்னதை திருத்து ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தமிழக மக்களை பிரித்தாளும் அரசியலை திமுக மற்றும் காங்கிரஸ் செய்வதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழிசை தெரிவித்துள்ளார்.